வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு பொது தமிழ்ல டெய்லியுமே ஒரு நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். மினிமம் ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் வர மாதிரி. அந்த வரிசையில நம்ம மூணாவது நோட்ஸ் வந்தாச்சு. இந்த மூணாவது நோட்ஸ்ல என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டா, எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்துல வேற்றுமை அப்படின்ற சாப்டரும், ஒன்றே குலம் அப்படின்ற சாப்டர், இந்த ரெண்டு சாப்டரும் கூடவே சிக்ஸ்த் புக்ல இணை எழுத்துக்கள் அப்படின்ற சாப்டரும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மூணு சாப்டர் படிக்கிறது மூலமா கன்ஃபார்மா ஒரு கொஷினோ அல்லது ரெண்டு கொஷினோ வரக்கூடிய டெட் பேப்பர் ஒன் மற்றும் டூல காமனா வருங்க. நான் காமன் டாபிக் தான் கொடுக்குறேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. டெட் பேப்பர் ஒன்லேயும் டூலேயும் காமனாக எதெல்லாம் கேட்குறாங்களோ அதை தான் முதல் நோட்ஸாக கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? ஸோ இதை நான் பிடிஎஃபாக மாற்றிருக்கேன். இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்னு ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் ஓவர் வியூ பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து வேற்றுமை ஏ எயித்து புக்கில் இருக்கு இல்லையா, இதில் பாருங்களேன். நான் அப்படியே எந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் ஒன்று ரெண்டு மூணு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கப்பா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த தலைப்பில் ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்கன்னு. அதுவும் எயித்து புக்கில் நேரடியாகவே கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் படிச்சுங்க. இதுக்கு ஷார்ட் நோட்ஸ் ரெடியாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம். ஒன்றே குலம்னா நம்ம திருமூலர் வராரு பார்த்தீங்களா, திருமந்திரம், அந்த சாப்டருங்க. அதில் வந்து டெட் பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டா ஒன்று ரெண்டு மூணு நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. டெட் பேப்பர் டூவில் வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு ப்ளஸ் ஒன்று, அதாவது ரிப்பீட்டட் ரெண்டு கொஸ்டின் வந்து சேம் கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துச்சு. ஸோ இதில் ஒரு நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக திருமூலரை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இணை எழுத்துக்கள் பின்னாடி கொடுத்துருக்கேன், அதை நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இதில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரெக்டாக இருக்குதா? எல்லாமே புக்கில் இருந்தாங்க கேட்டிருக்காங்க, நேரடியாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? புக்கு படித்தாவே போதும், இதில் ஒரு கொஸ்டின் எடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்களா, தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்காங்க. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ இதில் நூல்வெளியில் பார்த்தீங்கன்னா தமிழ் மூவாயிரம் என்பார், அதாவது நூல்வெளியில் இருக்கும். சரிங்களா? இது திருமந்திரம் தான். சரிங்களா? ஸோ அப்போ ஆன்சர் திருமந்திரம். ஓகேங்களா? இதுக்கு நான் ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டேன். இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த டெஸ்ட் அடித்து பார்த்துங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, இங்கே இருக்குதா? எஸ், திருமந்திரம் தான் இருக்குது. அதுக்கு இங்கே பாருங்களா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூலையும் இங்க பாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு அடுத்த லைனும் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா, முதல் ரெண்டு லைனை தான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. டெட் பேப்பர் ஒன்ல முதல் லைன் கேட்டாங்க, டெட் பேப்பர் டூல ரெண்டாவது லைன் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு முறை இந்த லைன் பார்த்துங்க, கண்டிப்பாக இதில் கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சூப்பரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா போதுமா, இன்னும் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். இங்கே பாருங்களேன், இதில் வந்து பன்னிரு திருமுறையில் பத்தாவது திருமுறை திருமுறையாக வைக்கப்படும் நூல் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டு வச்சிருக்காங்க. அதுவும் நூல்வேலில இருந்து தான் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ நூல்வேலி பாருங்க, பன்னிரு திருமுறையில் பத்தாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, சூப்பர். அதுக்கு அடுத்ததா வந்து ஒரு கொஸ்டின் ஃபைனலாக இங்கே பாருங்களேன், இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. திருமுறைகளில் ஏழாவது மற்றும் பத்தாவது திருமுறை யாவருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சுந்தரர் பத்தி யூனிட் இயல் அஞ்சுல கொடுத்து வச்சிருப்பாங்க, நான் அதையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். சரிங்களா, இதுல இங்க பாருங்களேன், ஏழாவது திருமுறையாக இந்த என்ன பண்ணிருப்பாங்க, தேவாரம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பத்தாவது திருமுறையாக வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரம் வச்சிருப்பாங்க. இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி கேட்டிருக்காங்க. மேபி இதை கூட சுந்தரர் பத்தி கூட கேட்க வாய்ப்பு இருக்குன்னு அவருடைய நூல் வெளியும் அவர்கிட்ட நாலே நாலு லைன் தான் கொடுத்துருக்காங்க, அதையும் வச்சிருக்கேன். ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துங்க, இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருமந்திரம் விட்டா அடுத்தது இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா, புரியுதுங்களா? சூப்பர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு அடுத்தது அப்படியே நான் அந்த நோட்ஸ் முடிச்சுட்டு நீங்க பாருங்க, எயித்து புக்கில் வேற்றுமைன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கலர் பாக்ஸு ப்ளஸ் இது பாருங்க, முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, அதில் இருக்கிற எக்ஸாம்பிள் எல்லாமே ஷார்ட் நோட்ஸாக கொடுத்துட்டேன். நீங்கள் அந்த பத்து கேள்வி, நம்ம மொத்தம் பன்னெண்டு கேள்வி சொன்னோமா, டெட் பேப்பர் ஒன்லையும் டெட் பேப்பர் டூலையும், அந்த பன்னெண்டு கேள்வி ஒரு முறை படிச்சிருங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரியுதோ இல்லையோ படிச்சிருங்க. படித்து முடிச்சுட்டு இங்கே இருக்கிற நோட்ஸ் எடுத்து பாருங்களேன், அழகாக புரியும். கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, எல்லாமே புக்கில் இருக்கிறது தான். சரிங்களா, கூடவே புக் பேக் கொஸ்டினோட சேர்த்து கொடுத்துட்டேன். சரிங்களா, ரைட்டு. அதுக்கு அடுத்தது இன்னா எழுத்துக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே குரூப் ஃபோரில் கூட குரூப் ஃபோர் குரூப் டூவில் இணை எழுத்துக்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கரெக்டுங்களா? ஸோ புதுசாக சிலபஸ்லையும் டிஎன்பிஎஸ்சிலே சேர்த்து வச்சுருந்தாங்க. அப்போ கண்டிப்பாக இதில் ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதில் இருக்கிற ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துட்டேன், கட்ட கட்ட கட்டன்னு படித்து முடிச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தா எப்படி கேட்டிருக்காங்க, நான் கூடவே ப்ரூஃப் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ எக்ஸாமு, அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்று தோறுது பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தா இன்னும் டெட் பேப்பர் ஒன்லேயே ரெண்டு கேள்வி, டெட் பேப்பர் டூவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா, இதில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாமா? இது பாருங்களேன், இணையத்தில் இல்லாத தமிழ் எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆயுத எழுத்து. கரெக்டா அப்படின்னு போய் பார்ப்போம். இது பாருங்க, இதெல்லாம் புக்கில் அப்படியே டைரக்ட் பாயிண்டாக தான் இருக்கும். சரிங்களா, எங்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்து மட்டும் இன எழுத்து இல்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது அப்படியே டைரக்ட் கொஸ்டின் தான். ஓகே, அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம புக்கில் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும்ல, அதுக்காக. நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் மெல்லின எழுத்து மெல்லின இன எழுத்தில் இடம்பெறாத சொல் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு புக் பேக் கொஸ்டின்ங்க, டைரக்டா புக் பேக் கொஸ்டின் தான் கேட்டு வச்சிருக்காங்க. இது பாருங்களேன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லிட்டு அதுல மெல்லின இன எழுத்தில் இடம்பெறாத சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் சி கல்வி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியை தான் அப்படியே நமக்கு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதை பாருங்க, அதையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஆப்ஷன் சியில் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இது ஒரு புக் பேக் கொஸ்டின். நான் என்ன பண்ணிட்டேன், டெட் பேப்பர் ஒன்லையும் டெட் பேப்பர் டூலையும் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, புக்கில் இருந்து எந்த ஏரியாவில் கேட்குறாங்க, அப்போ புக்கை படித்தாவே போதும்னா புக்கில் இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டேன், அவ்வளோதான். மேபி நம்ம நோட்ஸ் உங்களுக்கு செட் ஆகலை சார், நான் புக்லேயே படிச்சுக்கிறேன் அப்படின்னா படிச்சுங்க. இந்த மூணு தலைப்பு எடுத்து புக்கில் படிச்சுட்டு நம்ம கொடுக்குற ஆன்லைன் டெஸ்ட்டு அது எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட இந்த மூணு தலைப்பில் இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணோ, அது எனக்கு சம்திங் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஸோ இருபத்தி மூணு கொஷின்னே வச்சுங்களேன், இருபத்தி மூணு கொஷின் கேட்டிருக்காங்க இந்த மூணு தலைப்பில். அப்படின்னும் போது கண்டிப்பாக இதில் ஒன்றோ அல்லது ரெண்டு கேள்வியோ வர அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிங்க, புரியுதுங்களா? சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க, ஏன்னா நம்ம அதில் தான் டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வரோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே ஒரு லிங்க் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நம்ம மூணாவது நாள் நோட்ஸ் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு கொஷனுக்கு நம்ம கொடுத்தாச்சு. அழகாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், எளிமையாக முப்பதுக்கு இருபத்தஞ்சு வாங்கிட முடியும். அப்படிதான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அழகாக கூட வரணும். ஒரு ஒரு மே கமெண்ட் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. எங்களுக்கும் ஆர்வமாக இருக்குல்ல, பரவாயில்லப்பா நம்ம வீடியோக்கெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு பர்ஃபெக்டாக போடணுன்ற ஒரு ஆர்வம் நம்ம டீமுக்கு வரும். அதனால தான் நல்லா இருக்குது, நல்லா இல்லை ஒரு லைக்கு போடுங்க, காசா பணமா என்னவோ போங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.